இப்போ நம்ம வைக்கோலை தேர்ந்தெடுத்துட்டோம்னா இப்போ நம்ம அடுத்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்?
நல்ல ஒரு வைக்கோலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரம்மில், இது வந்து பார்த்திங்கன்னா 200 லிட்டர் பேரலுங்கம்மா. 200 லிட்டர் பேரல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெல் பில்லை வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 18 மணி நேரமாவது ஊற வைக்கணுமா. நம்ம 18 to 24 மணி நேரம் ஊற வச்சுக்கலாமா. அது எது என்னென்ன மருந்து கலக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபார்மலின் எல்லாம் கலக்குவாங்கம்மா. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வேப்பெண்ணெய் 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ml வேப்பெண்ணெய், கார்பன்டேஷன் பவுடர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த விவசாயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ப்புழு வராமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்ட்டு அந்த கார்பன்டேஷன் பவுடர் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கார்பன்டேஷன் பவுடர். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருவோமா. நம்ம விட்டுட்டு ஃபுல்லாக நெல்லு பில்லு கட்டை வந்து பிரிச்சுட்டு இதில் ஃபுல்லாக போட்டு அழுத்திட்டு மேலே மூடி கவுத்துட்டு அதுக்கு மேலே கல் தூக்கி வச்சிருவோம் சார் நம்ம. ஏன்னா பில்லு ஊற ஊற பார்த்தோன்னா அப்படியே உப்புரிக்கிட்டு மேலே வரும் சார் நமக்கு பில்லு. அது வராமல் இருக்கிறதுக்கோசரம் மேலே வந்து நம்ம கல் வச்சிருவோம். கல் வச்சுட்டு ஒரு 18 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ரம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்டெக்ஸ் டேங்க்கு வால்வு வைக்கிற மாதிரி நம்ம கீழே வச்சுருக்கோம் வால்வு. அந்த வால்வு வெளியே ஓப்பன் பண்ணிவிடுவோம், கல் எடுக்காமே ஓப்பன் பண்ணிவிடுவோம். அப்படி தான் சார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60% தண்ணி வந்து கீழே ஃபுல்லாக ட்ரை ஆகி நமக்கு போயிடும். மீதி இருக்கிறது வந்து 40% தான் சார் நமக்கு வந்து பில்லில் வந்து தண்ணி இருக்கும் நமக்கு. அந்த 40% தண்ணி வெளியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 20% தண்ணி தான் சார் இருக்கணும் இதில் பில்லில். மீதி 20% வெளியே எடுக்க தான் சார் நம்ம வந்து பார்த்தா நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின் இருக்குது இல்லைங்களா, அந்த வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செமி ஆட்டோமேட்டிக்ங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ட்ரையர் மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பில்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையரில் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் ரன் பண்ண விட்டோம் அப்படின்னு பார்த்தோன்னா 20% தண்ணி வெளியே வந்துடும் சார் நமக்கு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 20% தண்ணியோடு இந்த நெல் பில்லை எடுத்து இந்த நம்ம டேபிள் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் 12க்கு 24 கவர் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஒரு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா விதை, ஒரு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல். அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 layer போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து டேப் அடிச்சிருவோம் சார் நம்ம. இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து மிஷின் சொல்லியிருந்தீங்கன்னா அப்போ இந்த மிஷினில் தான் சார் நம்ம வந்து பெட்டு போட்டுன்னு இருக்கோம் நம்ம. இந்த மிஷின் வந்து நம்மளது ஓன் டிசைனிங் சார் நம்மளது. இங்கே தமிழ்நாட்டில் யாருக்கிட்டுமே கிடையாதுங்க சார். இப்போ நாம தான் சார் கிட்டத்தட்ட ஒரு 18 மிஷின் இது வரைக்கும் நம்ம சப்ளை கொடுத்துட்ருக்கோம் சார். நாமளே வெல்டு பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு போகிறதுக்காக செப்பரேட்டாக இது செட்டு சார். இது வேறு எதுக்கும் எந்த ஒரு யூஸுமே கிடையாதுங்க சார். அதே மாதிரி இது உள்ளே இருக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதை போடுற பாக்ஸ்லேருந்து இங்கே யூஸ் பண்ணுற சிசரு, கவர் இதெல்லாம் வேறு எங்கேயுமே எடுத்துன்னு போகிறது இல்லைங்க சார். இந்த செட்டுக்குள்ளே என்ன மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறோமோ இது இங்கே தான் சார் இருக்கும் நமக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தொடப்பம் கூட பார்த்தீங்கன்னா இந்த செட்டுக்கு பெருக்கிறதுக்கு வச்சிருக்கோம்னா இதுக்கு மட்டும் தான் சார் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா mushroom கல்டிவேஷன் ஃபார்முக்கான தொடப்பமும் அதுக்கு தனியாக வச்சிருக்கோம் சார் நம்ம ஒட்டை அடிக்கிறதுக்கு எல்லாம். அது மாதிரி தனித்தனியாக வச்சு நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும் தான் சார் நமக்கு நல்லாயிருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான குவாலிட்டியான பில்லு எடுக்கும்போது ஒரு 18 மணி நேரம் ஊறினா நமக்கு இந்த கலர் தான் சார் இருக்கும் நமக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த பச்சைத்தாள் வந்து நல்லா காய வச்சு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ இந்த கலர் ஆகிடுங்க நமக்கு 18 மணி நேரம் ஊறும் போது. இந்த பச்சைத்தாள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஈஸியாக புழுகு வச்சுருங்க நமக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இதில். அப்படி இருக்கும்போது தான் இதுதான் சார் நமக்கு நல்ல தரமான பில்லு நமக்கு.
சார், நீங்க இப்போ வந்து வைக்கோல் நம்ம ட்ரை பண்றதுக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
நம்ம Bed வந்து பேக் பண்றது எப்படின்னு சொல்றீங்களா எங்க நேயர்களுக்கு?
ஆமாங்கம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைக்கோல் நம்ம ஆல்ரெடி ட்ரையரில் போட்டோம் இல்லைங்கம்மா.
ம்
அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மட்டும்தான் நம்ம சீடு போகிறதுக்கு மட்டும்தான் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வேறு எதுக்குமே நம்ம யூஸ் பண்ணுறதில்ல.
ம்
இப்போ இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்குமா. இந்த நம்ம இது செட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி இந்த செட்டு ஃபுல்லாக ஒட்டடிச்சு பெருக்கி வாரிட்டு ஃபுல்லாக ஃபார்மலின்னு ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்குமா. ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாவும் ஃபுல்லாக கில்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி காட்டன் பஞ்சு வச்சிருக்காங்கம்மா. ஏன்னா உள்ளே இருக்கிற சீடு வந்து பார்த்தீங்கன்னா சுவாசிக்கிறதுக்காக.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த கவர் உள்ள இருக்கக்கூடிய சீடு வந்து அப்படியே நொறுக்கிடுவாங்கம்மா. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கம்மா. ஏன்னா உள்ளே எதனா நமக்கு பிளாக் கருப்பு கலரோ இல்லை பச்சை கலரோ இருக்குன்னு தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம ஓப்பன் பண்ணணும்.
ம்
இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா சீடு பார்த்தீங்கன்னா அப்படியே பியூர் ஒயிட்டாக இருக்குமா நமக்கு.
ம் ம்
இப்படி தான் இருக்கணும் நமக்கு. இந்த மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உள்ளே எதனா கண்டாமினேஷன் இருக்குமா அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு தான் இதில் வந்து நம்ம வந்து பிரித்து போடணும். இப்போ நம்ம இதை பிரித்து போடும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பல பல பலன்னு விழணுமா உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20 to 25 நாள் தான் சீடு ஆகுது. இதோட தான் இன்னைக்கோட முடிய போகுது. இது இந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணணுமா. இதே நம்ம இங்கே போடும் போதும் பார்த்தீங்கன்னா எதனா உள்ள கலர் சேஞ்சஸ் இருந்தால் எந்த காரணத்தை கொண்டு அதை பயன்படுத்தக்கூடாதுங்கம்மா. அதை நம்ம செக் பண்ணிட்டு தான் இதில் போடணுமேம்மா. அப்போ தான் கரெக்டாக இருக்குங்க நமக்கு.
ம் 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 ம். இது கொஞ்சம் ஈரப்பதத்தோட இருக்குங்களா?
ஆமாங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 20% தான் இருக்குங்கம்மா உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்கம்மா இதில்.
ஸோ இப்போ சீடு நீங்க பண்ணிட்டோம். இப்போ அடுத்த ப்ராசஸ் என்ன சார்?
இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 12க்கு 24 கவர் இதுதாங்கம்மா.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா 71 மைக்ரானுமா. உங்களுக்கு வந்து கவரோடைய திக்னஸு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ம்
ஏன்னா இந்த நெல்லுத்தாள் வந்து போடும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் தண்டு கொஞ்சம் மோட்டாவாக இருக்கிறதுனால கவர் கிழிஞ்சு ரொம்ப மெலிசனாக இருந்துச்சு. அதுக்காக தான் நம்ம வந்து 71 மைக்ரான் நம்ம போட்டிருக்கோம் நம்ம.
ம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கிட்ட ஆல்ரெடி மிஷின் நாமளே ரெடிமேடாக நம்மளுடைய ஓன் டிசைனில் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு போகிறதுக்கு மட்டுமா.
ம்
இப்போ நீங்கள் மேனுவலாக பெட்டு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஷோல்டரு பயங்கர பெயினாக இருக்குமா. அப்போ ஷோல்டர் பெயினாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேலே நம்ம வந்து உள்ளே வந்து சுத்தபத்தமாக மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா நாம் ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம்.
ஆமாம்.
ஆனால் இதில் நம்ம போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டோட சைஸ், பெட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8 kilo வரைக்கும் போடலாங்க. அதில் நீங்கள் மேனுவலாக போடும்போது 3 to 4 கிலோவுக்கு மேலே போட முடியாதுங்கம்மா. இந்த 12க்கு 24 கவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து நம்ம ரெடிமேடாக ஒரு கிளிப் ஒன்று கொடுத்துருக்கோங்க நாங்கள்.
இந்த கவரை வந்து தூக்கி பிடிக்கிறதுக்காக கீழே ஒரு நம்ம ஒரு கிளிப் ஒன்று கொடுத்துருக்கோமா. கிளிப்பு கொடுத்தோன்னா நம்ம எவ்வளோ டைட்டாக அழுத்தினாலும் உனக்கு கவர் மட்டும்தான் டேமேஜ் ஆகுமே தவிர எக்காரணத்தை கொண்டு பார்த்தீங்கன்னா கவர் வந்து உருவிட்டு கீழே இறங்காதம்மா நமக்கு.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது இந்த கவருடைய டைட்டுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த சிலிண்டர் நம்ம டைப் ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
இதை நம்ம இது பண்ணி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பில்லு போட்டு அழுத்தினாலும் கவர் கிழிஞ்சு உங்களுக்கு வந்து வெளியே வரவே வராதுங்க. கவர் அப்படியே நெருன்னு நிற்குமா, நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா முதல்ல அடியில் ஒரு லேயர் போடணுமா. அடியில் கொஞ்சம் சீடு நம்ம போட்டுட்டு இதுக்கு மேலே தான் நம்ம பில்லு போடணும் நம்ம.
அதுக்கு எதனா இருக்குங்களா ரீசன் மாரி?
என்ன ஆமாங்கம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து 3 இன்ச்சுக்கு தான் 3 இன்ச்சு கணத்துக்கு நம்ம பில்லு போடுவோம்.
ம்.
அடியில் ஒரு லேயர் போட்டதாம்மா அது வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு சாப்பிட்டுட்டு மேலுக்கு வரும்.
ம்.
மேலே லேயரில் ஒரு லேயர் இந்த விதை போடும்போது அது ஒரு 1.5 இன்ச்சுக்கு போகுமா. அப்போ மொத்தமாகவே கவர் ஆகுமா நமக்கு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 3.5 inch ஒவ்வொரு லேயருடைய பில்லுக்கு நம்ம போடுவோமா நம்ம. இது அவ்வளோதாம்மா, இது போதுமானது. இவ்வளோ நேரம் ட்ரை ஆகிடுச்சு.
ம்.
இது அவ்வளோதான், வெளியே எடுத்துட வேண்டியதாம்மா இது. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு லேயருக்கான சீடு மட்டும் கீழே போட்டிருக்கோம் சார் நம்ம. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுவலாக போடும்போது இதை வந்து கையில் வந்து சுற்ற வேண்டியதாக இருக்கும் சார் நமக்கு. சுற்றி சுற்றி தான் சார் நம்ம கவரில் வைக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடிமேட்டாக மிஷின் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுனால அதில் நம்ம என்ன பண்ணோம்னா சுற்றவே மாட்டோம் சார் நம்ம பில்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா முழு பில்லு, இது சாப் கட்டில் கூட கட் பண்ணாமல் முழு பில்லு அப்படியே ஊற வச்சு ட்ரை பண்ணி நம்ம அப்படியே இதுக்குள்ளே போட்டுருவோம் சார் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா போடும்போது ஒவ்வொரு கிலோ தான் சார் போடணும் சார் நம்ம. நீங்கள் அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஏர் ஃப்ரெஷரில் கவர் வந்து டேமேஜ் ஆகிடும் சார் நமக்கு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 to 70 gram seed எடுத்துக்குவோம் சார். சீடு எடுத்துக்கிட்டு இங்கே சைடில் தான் சார் நம்ம விடணும் நம்ம. அந்த மாதிரி ஒரு செட்டப் தான் சார் விட்டுட்டு வரணும். இப்போ இதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 லேயர் ஃபஸ்ட்டு போட்டுருவோம் சார் நம்ம. 3 லேயர் போட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம ஃபுல்லாக ஃப்ரெஷ் பண்ணுவோம் சார் நம்ம. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீடு ஒரு லேயருங்க சார் நமக்கு. இது இவ்வளோ தான் சார் நம்ம போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து கீழே வந்து லாக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு இவ்வளோ சார். இப்போ இந்த வாயை மட்டும் நம்ம டேப் அடிச்சிட்டா போதுமானதுங்க சார் நமக்கு. அதே மாதிரி கீழேயும் நம்ம சீடு போட்டிருப்போம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மேலேயும் நம்ம சீடு போட்டிருப்போம் சார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 layer நம்ம போட்டிருப்போம் சார். 6 to 7 layer நம்ம பில்லு போட்டிருப்போம். 6 to 7 layer நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீடும் போட்டிருப்போம் சார். நம்ம வந்து டேப் அடிக்கிறது வந்து இந்த கேப் இல்லாமல் அடிக்கணும் சார் நம்ம. அப்போ தான் சார் நம்ம 15 நாளைக்கு அப்புறம் தண்ணி விட்டால் கூட உள்ளே வந்து தண்ணி போகாமல் இருக்கும் சார் நமக்கு. இப்போ நம்ம டேப் அடிக்காமல் நம்ம இந்த நூல் மாதிரி இல்லை ரப்பர் மாதிரி போட்டோம்னா கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ பில்லுக்காடு நம்ம கம்மி பண்ணால் மட்டும்தான் சார் நம்ம நூலோ இல்லை ரப்பரை கட்ட முடியும். பட் அந்த 1.5 கிலோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 to 900 gram காளான் நமக்கு வேஸ்ட் ஆகிடும் சார் நமக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோணி ஊசி இருக்குது இல்லைங்க சார். கோணி ஊசி இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 mm சார். நம்ம அந்த கோணி ஊசி சார் நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சோப் ஆயில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் சார் நம்ம இது எடுக்கணும் சார். நம்ம இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 20 to 25 holes நம்ம போட்டுக்கலாங்க சார் இந்த கவர் சைஸுக்குங்க சார் நமக்கு. அதுவே போதுமானது. அதே மாதிரி நம்ம ஹோல்ஸ் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நமக்கு உள்ளே ஒன்றும் சார். நம்ம இந்த கோணி ஊசி வந்து பார்த்தா 4 இன்ச்சு 5 இன்ச்சு ஃபுல்லாக லென்த்தாக உள்ளே போகணும் சார் நமக்கு. அப்போ தான் சார் கரெக்டாக இருக்கும் நமக்கு. அவ்வளோதாங்க சார். இப்போ நீங்கள் அந்த ஹோல்ஸோட சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 mm 2.5 mm தான் சார் நமக்கு வருமே சார். அந்த மாதிரி இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீடுக்கு நேராக தான் போடணுமா இல்லை நெல் பில்லுக்கு நேராக தான் போடணுமா அந்த மாதிரி கிடையாது சார். நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாங்க சார். நம்ம ஹோல்ஸு போகிறதுக்கான முழு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து உள்ளே போகிறதுக்காக தான் சார் நம்ம ஹோல்ஸ் போடுறோம் நம்ம. ஏன்னா நீங்கள் அந்த காளான் விதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் உள்ள பொருளுங்க சார். அது சுவாசித்தா மட்டும்தான் சார் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மைசின் ஃபுல்லாக வெள்ளை கலராக பெட் ஆகும் சார் நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம உரியில் வச்சுட்டு அடுத்த 15 நாளைக்கு வந்து இதை வந்து நம்ம கேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க சார். நம்ம செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் மட்டும் மெயின்டைன் பண்ணால் போதுமானதுங்க சார் நமக்கு. 15 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நம்ம தண்ணி விட்டோம்னா அடுத்து வந்து நீங்கள் கரெக்டாக டெம்பரேச்சர் 18-20 நாளில் ஃபஸ்ட் இயரில் அறுத்துடலாம் சார் நம்ம.